Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி Pakoda பண்ணுற போகிறேன். என்ன பக்கோடானா cabbage Pakoda. கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூனால் ரெண்டு போட்டுன்னு இருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். பெருங்காயம் கொஞ்சம். இப்போது cabbage இந்தால் ஒரு கப்பு cabbage பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா நாலு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம். இதை நல்லா கலந்துண்டு டைம் இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டோம்னாக்கா இந்த கேபேஜில் இருக்க தண்ணியே நிறைய ஊற்றின்றோம். நம்ம தண்ணி ஊற்றியே இப்போ செய்ய வேண்டாம். அவசரம்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ஆயில் நல்லா கொஞ்சம் சூடாக ஆயிருக்கு, அதை விட்றேன். இப்போவே கொஞ்சம் தின் தண்ணி விட்டுன்ற மாதிரி இருக்குது. இப்போ நான் உடனே போடுறதுனால கொஞ்சம் தெளிச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டோன்னா தண்ணியே விட வேண்டாம், போடுற பதம் வந்துடும். நான் வீடியோக்காக ரொம்ப நேரம் வேண்டாமேன்னு உடனே போடுறேன். இப்போ ஆயில் சூடாகிடுத்து, இதை போடுறேன். இது க வெங்காயம் போட்ட Pakoda மாதிரியே இருக்கும். ஒரு விரத நாளில் வெங்காயம் சாப்பிடாதவா இப்படி பண்ணி சாப்பிட்லாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுப்போம், ஏன்னா உள்ளே வேகாது, மேலே ரொம்ப கருப்பாயிடும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடுத்து, எடுத்துடுறேன். இப்போ எடுத்துடலாம். நல்லா கலர் ஆகிடுது.
சுவையான cabbage pakoda ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. உடச்சி காமிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. வெங்காயம் வேண்டாதவா இந்தமாரி பண்ணி சாப்பிட்லாம்.